நுண்ணறிவு எண் என்று சொல்லப்படும் ஐக்யூவின் விரிவாக்கம் என்ன? Intelligence quotient. முதன் முதலில் கடுதாசி உற்பத்தி செய்த நாடு எது? சீனா, சைனா. கடலின் ஆழத்தை அளக்க பயன்படுத்தப்படும் கருவி எது? ஆழமானி, ஃபேத்தோமீட்டர். ஃபிளமெங்கோ நடனம் எந்த நாட்டுக்கு உரித்தானது? எஸ்பானியா, ஸ்பெயின். தாஜ்மஹால் எந்த நதிக்கரையின் அருகே அமைந்துள்ளது? யமுனை, யமுனா. ஆர்னித்தாலஜி எதனுடன் சம்பந்தப்பட்ட படிப்பு? பறவைகள், பேர்ட்ஸ். 2024இல் ஒலிம்பிக் போட்டி ஒலிம்பிக்ஸ் நடைபெற உள்ள நாடு எது? பிரான்ஸ். ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள மிகப்பெரிய நாடு எது? அல்ஜீரியா. அமெரிக்காவை கிறிஸ்டோபர் கொலம்பஸ் முதன் முதலில் எந்த ஆண்டு கண்டுபிடித்தார்? 1492ஆம் ஆண்டு. எந்த இசைக்கருவி 88 வதியை கீஸ் கொண்டது? கிண்ணற பெட்டி, பியானோ. இந்தியாவினுடைய தேசிய பூ நேஷனல் ஃப்ளவர் எது? தாமரை, லோட்டஸ். எந்த பிற பொருள் எதிரியாக்கி ஆன்டிஜென்ட் இரத்தத்தில் நேர்மறை அல்லது எதிர்மறை பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவை தீர்மானிக்கிறது? RH காரணி, RH factor.